தமிழ் அழியறதுக்கு காரணமே ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தான். இதை நான் சொல்லலைங்க, விசிக தலைவர் திருமாவளவன் தான் சொல்லியிருக்காரு. ராஜராஜன் தமிழ் பெயரா, ராஜேந்திர சோழன் தமிழ் பெயரா அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு ரியாக்ஷன் இல்லாம இருக்குமா? உடனே கேள்வி கேட்கிறாங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் பேர்லாம் தமிழ் பேரான்னு கேட்க தெரிஞ்ச உங்களுக்கு இப்போ ஆட்சியில இருக்க மு க ஸ்டாலினோட பெயர் தமிழ் பேரான்னு ஏன் கேட்க தெரியல அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்த கருணாநிதியோட பெயரு தமிழ் பேரான்னு கேட்க தெரியல, ஜெயலலிதா பேரு தமிழ் பேரான்னு கேட்க தெரியல. இப்படி திருப்பிக்கிட்டு திருமாவளவன்ட்ட பலரும் கேள்வி கேட்கிறாங்க. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ரெண்டு பேரும் தான் தமிழ் அழியறதுக்கு எப்படி காரணமா இருக்க முடியும்னு அவர் சொல்றாருன்னா, பார்ப்பனியத்துக்கு அவங்க அடிமையா இருந்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். சரி, முத்துக்குமாரோட நினைவேந்தல் நிகழ்ச்சியில தானே நீங்க போய் பேசுறீங்க, அந்த முத்துக்குமார் எதுக்காக செத்தாரு அப்படிங்கிறத பத்தி பேச வேண்டியதுதானே, அங்க போய் ஏன் நீங்க பார்ப்பனியத்தை பத்தி பேசுறீங்க? அதுவும் ராஜராஜ சோழ ராஜேந்திர சோழனை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் இப்ப பேச வேண்டிய அவசியம் என்ன? நீங்க வரலாற்றை திரிச்சு உங்களை நம்பி வந்திருக்க ஒரு சில பேரை தவறா வழி நடத்துறதுக்காக தான் முயற்சி செய்றீங்க அப்படின்னு பலரும் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. இதுல திருமாவளவன் எவ்வளவு பெரிய பேச்சாளர், சிறந்த தத்துவவாதி அப்படின்லாம் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு நபர் இப்படி ஒரு வரலாற்று திரிப்ப தவறான தகவல்களை அவர் சொல்றது மூலமா அந்த அவரை நம்பி வர இளைஞர்களை இந்த வருங்காலத்துல தப்பான ஒரு பாதையை நோக்கி அவர் கொண்டுட்டு போறாரு அப்படின்னு தான் பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் திருமாவளவன் சொன்னது நூத்துக்கு நூறு சதவீதம் பொய், தவறான தகவல் அப்படின்னு தான் சொல்றாங்க. ராஜராஜ சோழனோட இயற்பெயரு அருள்மொழிவர்மன். இந்த பொன்னியின் செல்வன் படம் பார்த்திருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும் அருள்மொழிவர்மன் அப்படிங்கிற பேர் தான் அப்படின்ட்டு. அதே போல ராஜேந்திர சோழனுக்கும் வேற ஒரு பெயர், இயற்பெயருங்கிறது வேற. ராஜராஜன், ஆஹ் ராஜேந்திரன் அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு கொடுத்த ஒரு பட்ட பெயர்கள் தான். அப்படி இருக்கிறப்போ இயற்பெயர் வேறையா இருக்கும்போது இவரு ஏன் இந்த மாதிரிலாம் சொல்றாரு? இப்போதைக்கு அதை கொண்டுட்டு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அந்த எதிர்கட்சிகள், அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சியினர்லாம் சொல்ற அது உண்மைதானே அப்படின்னு தான் பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் விசிகாவில இருக்க ஒரு சிலரே சொல்லிட்டு இருக்கிறாங்க, திருமாவளவன் அப்படிங்கிறது எவ்வளவு நல்ல தமிழ் பெயர், அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் மு க ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்க முடியல, ஏன் கருணாநிதி இருந்தப்போ அந்த கேள்வியை கேட்கல அப்படின்னு திருப்பிக்கிட்டு கேள்வி கேட்கிறாங்க. இதெல்லாம் அவருக்கு பாசிட்டிவா அமையும்னு நினைக்கிறீங்க? இல்ல, அவருக்கு அது நெகட்டிவா தான் போகும். அதுவும் அவருடைய தொண்டர்கள்ட்டயே அது நெகட்டிவா தான் போகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.